இப்போ நீங்கள் இந்த டாரிஃப் எல்லாம் கேன்சல் பண்ணீங்கன்னா நாங்கள் இத்தனை ட்ரில்லியன் திருப்பி கொடுக்கணும், நாடே இதுவாயிடும், அதெல்லாம் பண்ண முடியாது. ஏன்னா வெளிலலாம் போய் சொல்லி நிற்கிறிய, ட்ரில்லியன் ட்ரில்லியன் வந்து நிற்கிறதுன்னா அதை ஏன் கோர்ட்டில் போய் சொல்லலைன்னா மாட்டிப்பாரு. ஏன்னா இந்த மாதிரி ட்ரில்லியன்ஸ் வருது அப்படின்னு சொன்னா அது வருமானம். வருமானம் அப்படின்னாலோ செலவுனாலோ காங்கிரஸோடைய அப்ரூவல் வேணும். ராகுலோடைய காங்கிரஸ் இல்லை, அங்க இருக்கிற காங்கிரஸ். ஆமா, அது இல்லாம நீங்க இந்த மாதிரி டாரிஃப்லாம் கொண்டு வர முடியாது. அதனால தான் சோக்கா அதை அங்க விட்டுட்டாரு. ஸோ வெளியில ஒண்ணு சொல்றது, உள்ள ஒண்ணு சொல்றது. இங்க நீட்டை வந்து நாங்களே அந்த மசோதாவா பாஸ் பண்ணுவோம், இங்க வந்து நீட்டு கூடாதுன்னு சொல்லுவோம். இப்ப புரியுதுங்களா இந்தியா எந்த அளவுக்கு ஃபாலோ பண்றாருன்னு? அந்த மாதிரி வெளியில சொல்லும் போது காசு மேல காசு வந்து கொட்டுகிற நேரம் இதுன்னுவாரு, அங்க போயிட்டு நேஷனல் செக்யூரிட்டி அப்படின்வாரு. இப்ப அங்க எதிர் தரப்புல கேட்கறாங்க, நேஷனல் செக்யூரிட்டின்னு சொல்றீங்கல்ல, அவன் அட்வர்டைஸ்மெண்ட் போட்டான் ரேகன் வீடியோ வச்சு புடி 10%ன்னு சொன்னல, இது நேஷனல் செக்யூரிட்டியா? அப்புறம் இந்த சின்ன சின்ன நாடுகள், ஆப்பிரிக்க நாடுகள், ஐலாண்ட் நேஷன்ஸ்லாம் இருக்குது. டேய், அவனுக்கும் நேஷனல் செக்யூரிட்டிக்கு என்னடா சம்பந்தம்? அவங்க இன்னும் வந்து அந்த காலத்துல 302 இந்த பக்கம் போ அப்படின்னு போது அவங்க ஒரு துப்பாக்கி எடுத்துட்டு வருவாங்க பாருங்க, அதைத்தான் வச்சு நிற்கிறாங்க. அவங்களே ஏதோ வாழைப்பழம் பேரிச்சம்பழம்னு ஏதோ எக்ஸ்போர்ட் பண்ணி ஏதோ நாலு காசு பார்த்து நிற்கிறாங்க. அவன் மேல டாரிஃபை போட்டு அவனுக்கும் நேஷனல் செக்யூரிட்டிக்கு என்னடா சம்பந்தம்?